ஹாய் பிரதர்ஸ், இன்னைக்கு இதில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூரில் கர்ணபுரா சாதாபுராக்கான ரேஸ் நாள் தொடங்கியிருக்காங்க. இப்போ அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இங்கேருந்து நம்ம கோயம்புத்தூர் கிளம்பி போக போகிறோம். ஏன்னா நம்ம அண்ணன் வீட்டில் ரேஸ் ஓட்டுறாங்க சாதாபுரா கர்ணபுராவும். அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து கிளம்பி போயிட்டு நம்ம அண்ணன் கூண்டில் புறா எடுத்து அவங்க எப்படி இற தண்ணி கொடுத்து பந்தயத்துக்காக புறா பறக்க வைக்கிறாங்கிறத நம்ம இதில் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம நேரத்தில் காலையில் ஒரு 6 மணிக்கு அப்பயே நம்ம கிளம்பி நம்ம அண்ணன் வீட்டுக்கு நம்ம போயிட்டோம். ஏன்னா நம்ம அண்ணன் கூண்டுலேருந்து புறாலாம் எடுத்து என்னென்ன மாதிரி ட்ரெயின் பண்ணுறாங்க, அதுக்கு என்ன மாதிரி ஃபுட்டு கொடுத்து பறக்க வைக்கிறாங்க அப்படின்னு நம்மளாம் பார்க்கலாம் அப்படின்றக்காக நம்ம கிளம்பிட்டோம். பார்த்தோன்னா இதுதான் அவங்க ஆடா, 2 ஆடாக போட்டிருக்காங்க. ஒன்று வந்து காய்ச்சலுக்கும், ஒன்று வந்து பறந்து வந்து உட்கார்ருக்கும். இப்போ நம்ம பெருசாக வந்து பறந்து வந்து உட்கார்ருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் பந்தயத்துக்கான புறாவை பிடிக்க போகிறாரு. ஏன்னா இது வந்து கிரே பாக்ஸ் பந்தயம், நம்ம கோயம்புத்தூரில் இருக்க ரத்தனபுரியில் நடக்குது. இதுதான் ஃபஸ்ட் டே பந்தயம் இது. அதனால எத்தனை கூண்டு பறக்க வைப்பாங்க என்னன்னு இனி எதுவுமே தெரியல. நம்ம அங்கே புறா பறக்க வைக்கிற இடத்துக்கு போனால் தான் எத்தனை கூண்டு பறக்க வைக்கிறாங்க, 10 கூண்டா 15 கூண்டான்னு தெரியும். நம்ம பந்தயத்துக்கு கொண்டு போகிறதுக்கு முன்னாடி பேர்ட்ஸோட ஹெல்த் கண்டிஷன் ஆகட்டும், விங்ஸ் கண்டிஷன் ஆகட்டும் எல்லாம் கரெக்டாக இருக்கா என்ன எது ஃபெதர்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து தான் நம்ம பந்தயத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ அதை செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ செக் பண்ணிவிட்டு அடுத்தது என்னென்னா ஃபீட் பண்ணுவாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 7 மணி நேரம் புறா டல்லாகாமல் ஃபுல் எனர்ஜியாக பறக்கிறதுக்காக புறாக்கு வந்து ஃபீட் பண்ணுவாங்க. ஃபீட் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஓவராலாக ஃபீட் பண்ணக்கூடாது. ஏன்னா புறா அவ்வளோ நேரம் பறக்காததுக்காக ரொம்ப வெயிட்டாக இருந்தால் பறக்காதனால ரொம்ப கம்மியாக ஃபீட் பண்ணுவாங்க. முடிஞ்சளவு ஒரு 2லேருந்து 3 பாதாம் இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உலர் திராட்சை கொடுக்குறாங்க இங்கே வந்து. ஏன்னா பாதாம் ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. இப்போ என்ன உலர் திராட்சை அதுலேயே ஒரு 2லேருந்து ஒரு 3 கொடுத்துட்டு சிறஞ்சாலும் அளவான தண்ணி மட்டும் அடித்து புறா பறக்க வைப்பாங்க. ஏன்னா ஓவராக தண்ணி அடிச்சிட்டாலும் புறானால பறக்க முடியாமல் புற ஏறி புறா இறங்க பார்க்கும். நம்ம அதுக்கு மட்டும் இது பண்ணக்கூடாது. ஏன்னா முடிஞ்சளவு எல்லாமே லிமிட்டாக வச்சு புறாவை ரெடி பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போகணும். இப்போ அண்ணன் பார்த்தீங்கன்னா 4 5ன்னு திராட்சை உலர் திராட்சை ஊட்டினா போதும்னு சொல்லிட்டு இப்போ 8 10ன்னு போயிட்டாரு. ஏன்னா இப்போயே பார்த்தீங்கன்னா வெயில் ஏறுறது நம்மளுக்கு தெரிய போகுது. ஏன்னா இப்போயே கொஞ்சம் ஹாட் கிளைமேட்டாக தான் இருக்குது இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா. ஏன்னா அதனால் புறா இறை இல்லாமல் இறங்கிடக்கூடாது அப்படிங்கிறக்காக கொஞ்சம் அதிகமாக ஃபீட் பண்ணிவிட்டு புறாக்கு தண்ணி கொடுக்க போகிறாங்க. ஏன்னா தண்ணி மெயின் தான் புறாக்கு. தண்ணி ரொம்ப அதிகமாக அடிச்சிடக்கூடாது, ரொம்ப கம்மியாக அடிச்சிடக்கூடாது. ஏன்னா லிமிட்டாக இருந்தால் தான் புறா கரெக்டாக இருக்கும். அதிகமாக இருந்தால் புறை ஏறிடும், ரொம்ப கம்மியாக இருந்தால் தண்ணி பத்தாமல் வாயை திறக்க ஆரம்பிச்சிடும் ஒரு 3லேருந்து 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் கெவுரு ஊதுறாரு புறாக்கு. ஏன்னா அளவாக இறையெல்லாம் கொடுத்தாச்சு, எல்லாமே ஓகே தான். இப்போ லைட்டாக கெவுரு எடுத்துக்கினா அது ஒரு சப்ளிமெண்ட்ரி மாதிரி புறாக்கு, சும்மா இறை இல்லாமல் இறங்கிடக்கூடாது அப்படிங்கிறக்காக எச்சா ஒரு சப்ளிமெண்ட்ரி. ஏன்னா சீக்கிரம் ஜீரணமாகிற மாதிரி இருக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பெருந்தீனி ஊட்டி இருக்கும், இது கொஞ்சம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்காக இது ஊதுறது தான். ஊதிட்டாலே எல்லா வேலையுமே முடிஞ்சது. இங்கேருந்து நம்ம புறா எடுத்துகிட்டு போயிட்டு பறக்க வைக்கிறது மாதிரி தான் வேலை. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ பின்னாடி கொண்டு போய் கூண்டில் போட போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம கூண்டில் ஒரு சில வேலையெல்லாம் இருக்குது பார்க்கறக்கு. புறா ரேஸுக்கு கொண்டு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருக்க ரெக்க விட்டு புறாங்களை நம்ம ஆடால் நம்ம போடணும். ஏன்னா நம்ம புறாங்க நம்ம பறக்க விட்டு வரப்ப இதுதான் நம்ம வீடுன்னு கண்டுபிடிச்சி வந்துடும். ஆனால் நம்ம எங்கன்னா மிஸ் ஆகாமல் பறக்கறதுக்கு நம்ம ஆடா மேலே ரெக்க விட்டு புறாங்களை போடணும்.
ஊத்துறதுக்கு சரி தண்ணி அடிச்சு
மினிமம் 4லேருந்து 5 புறா வரைக்கும் கிளப்பில் இது கொடுக்குறாங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுருக்காங்க. நீங்கள் 4லேருந்து 5 புறா வச்சிருக்கலாம் ஆடா மேலே.
அங்கேருந்து அதுலேருந்து வர்றதுக்கே தண்ணி 10 நிமிஷம் தான் இருக்கு.
இதில் என்ன ஒரு பெரிய ஹைலைட்னா அந்த புறா எதுவுமே எந்திரிச்சு பறக்கக்கூடாது. பறந்தாலே நம்ம கூண்டு அவுட்டுன்றுவாங்க. இல்லை அந்த புறா வந்து இது உங்களோட வேறு எந்த புறாங்களையும் சரி ஜாயிண்ட் அடிச்சு பறக்கக்கூடாது, தனியாகவே தான் சிங்கிளாக பறக்கணும். அப்படி செட்டு சேர்ந்ததுனாலே புறா அவுட்டு தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி ஒருத்தர் இப்போ என்ன ஆடால போடுறக்கான புறாக்கு அது இறையில்லாமல் எங்கேயும் எந்திரிச்சு பறந்துடக்கூடாது அப்படிங்கிற இறையெல்லாம் ஊதிட்டு இருக்காரு ஒவ்வொரு புறாக்கும். இது எல்லாமே ரெக்க விட்டு போகிறாங்க ஆடால போடுறதுக்கு. ஆடால போடுறத நம்ம கையில இருந்தாலும் வீசக்கூடாது. அது எப்படி ஆடை மேலே போனால் இப்போ நம்ம தம்பி வந்து நம்மளுக்கு செஞ்சு காட்டுவார். கடைசி புறா இறை ஊதிட்டு வரேன்னு இருக்காரு, அவ்வளோ ஊதிட்டார். இப்போ போட்டு வந்து நம்மளுக்கு மேலே ஏறி எப்படி நம்ம அதில் வைக்கிறது அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து காட்டுவார். எப்படின்னு இல்லை, நம்ம பெருசாக ஒரு குச்சி வச்சுப்பாங்க, அதில் வச்சு நம்ம ஆடால தூக்கி போடுறதா வேலை. இதில் இப்போ பாருங்க அது எப்படி நம்ம செய்கிறாரு அப்படிங்கிறத. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம தூக்கி மேலே போட போகிறோம். மொதல் புறா எடுத்துட்டாங்க. இப்போ நீங்கள் பாருங்கள் அது எப்படி நம்ம வர்றாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய குச்சி வச்சிருப்பாங்க. இது பேர் ஜல்லைன்னு சொல்லுவாங்க. இதில் புறால வச்சு நம்ம அவ்வளோ பெரிய ஆடால இப்படி தான் நம்ம எடுத்து போடணும். எல்லாமே ரெக்க விட்டு புறாங்கள தான் போடணும். ரெக்கையோட போட்டால் புறா மேலே ஏறிடும். பார்த்தீங்கன்னா பெரிய ரொம்ப பொறுமையாக தூக்கிட்டு போய் மேலே போடுவாங்க. இந்த மாதிரி ஒரு 5லேருந்து மினிமம் 4லேருந்து 5 புறா போடுவாங்க ஆடா மேலே. ஏன்னா நம்ம புறா நம்ம வீட்டு மேலே பறக்கணும் இருக்கா இப்படி பண்ணுவாங்க. இதே மாதிரி நம்மகிட்ட இருக்க எல்லா புறாவையும் போட்டு அவ்வளோ இங்கேருந்து நம்ம கிளம்ப வேண்டியது தான் நம்ம ரேஸு நடக்கிற இடத்துக்கு. நம்ம கூண்டில் பார்க்க வேண்டிய வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்னென்னா ரேஸு கிளம்ப போகிறோம். நம்ம அண்ணன் புறா வந்து பொட்டியில் போட்டு எடுத்துட்டாரு. அவ்வளோ வாங்க நம்ம போகலாம். இப்போ நம்ம போயிட்டு அங்கே போயிட்டு எப்படின்னா புறாவுக்கு வந்து வால்லையும் ரக்கையிலையும் சீல் வச்சு இப்போ புறா பறக்க வைக்க போகிறோம். வாங்க போகலாம்.
புறவழி கிளம்பியதே சிவதாண்டவம் தொடங்கிய சும்மா கிடந்த சங்கை சிவனேனு கிடந்தவனை சங்கை பூதி விட்டாய், சிவனேனு கிடந்தவனை சீண்டி விட்டாய் கோடீஸ்வரா.
அவ்வளோதான்.
ஃபைனலி வீட்டிலேருந்து கிளம்பி நம்ம பந்தயம் ஓட்டுற இடத்துக்கு வந்தாச்சு. நம்ம இப்போ பார்த்தா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. நம்ம என்னென்னா போயிட்டு புறாக்கு சீல் வச்சுட்டு நம்ம ரெடியாக போகிறோம் புறா பறக்க வைக்க போகிறதுக்கு. வாங்க பார்க்கலாம். அதனால் ஃபஸ்ட்டு வண்டியெல்லாம் நிறுத்திட்டு நம்ம போய் ஃபஸ்ட்டு தான் சீல் வைக்கணும் அப்படின்ட்டாங்க. வண்டியில் ஓரமாக நிறுத்திட்டு வர சொல்லிட்டாங்க. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் முன்னாடியே நிறுத்திட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா புறாக்கான சீல் வச்சு புறாவெல்லாம் பார்த்து ஐடென்டிஃபை பண்ணியாச்சு. இப்போ என்னென்னா அடுத்து நம்ம பறக்க வைக்கிறத வேலை. இப்போ என்னென்னா நம்மளால் சீல் வைக்கிறது ஃபோட்டோ எடுக்க முடியல. நம்ம என்னென்னா அது பின்னாடி வீடியோ இருந்துச்சுன்னா வேணால் ஆட் பண்ணி விட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பேரில் சொல்லி ஒருத்தராக சொல்லுவாங்க, லாஃப்ட் பேர்லாம் நீங்களே என்னென்னு கேளுங்க.
சுத்தம் பார்க்கறதுக்கு ஒன்றுங்க பழைய
என்னதான் பார்க்க வந்தேன் சொல்லுப்பா, சொல்லு.
பிரேக்கு, கார் பிரேக்கு இதாகிடுது. பியாங்க
சரி, கால் வச்சா உள்ளே போயிருந்தா?
உள்ளே போயிடுது. என்ன பண்ண?
ஆ, பூஸ்ட் போயிருக்கு.
எவ்வளோ வருது?
ஜெயபால் யார் காவலுக்கு வருவாங்க?
எவ்வளோ பூஸ்டரு
காவலுக்கு யார் நீ
என்ன வையானுக்கா?
வியான்
எனக்கு ஒரு 5000 6000 ரூபா சம்திங் வரும்.
மொத்தமாக?
பேர் மட்டும்.
ஆ
அப்புறம் எத்தனை சொன்னாலும் அறிவு லேபர் ஒரு 3 2000 ரூபா வரும், 2000 2500 ரூபா வரும்.
லேபரு அப்போ 8000 ரூபா.
ஆமாம்.
டேய், போன வாரம் உள்ள இருந்து தலைவரை மட்டும் எடுத்துட்டேன்.
அது எப்படி பின்னாடி போய் எடுத்துருக்கிறீங்க?
ரெடி ஆயிடுங்க.
அடுத்த வாரம் சீல் வச்சா கூடையில போடாதீங்க.
மொத்தம் 17 கூண்டு புறா வீசுது.
தயவுசெய்து கூண்டுக்கு வரவங்க ரெண்டு சேர் கொடுங்க. வண்டியிலேயே உட்காந்துருக்கு, காலெல்லாம் வலிக்குது.
3 சேர்லாம் ரெடி ஆயிக்குங்க. ரெடி 1 2 3 ஓட்டி வீசுங்க.
கால் வைக்காதீங்க.
ஜெயபாலு வரையா
வாஸ்து புரியா
காவல்புரம் போய்ங்க.
கால் வைக்காதீங்க.
ஜெயபாலு வரையா
வாஸ்து புரியா
காவல்புரம் போய்ங்க.
ஏய் வீடியோ அப்புறம் எடுப்பீங்க, போங்கப்பா. அப்புறம் அடிச்சிருச்சு அடிக்கலங்காதீங்கப்பா, போங்கப்பா.
இப்போ அந்த கமிட்டியில் இருக்க ஒரு அண்ணன் பேசுனதை நீங்களே கேட்டுருப்பீங்க, சீக்கிரம் போங்கப்பா, இல்லை ஏதாச்சும் லகர் அடிச்சது அப்படின்னு சொல்ல போகிறீங்க அப்படின்னு. அது 100% உண்மை தான். ஏன்னா பந்தய டைமில் நிறைய பிடிச்சிட்டு இருக்குது லகடு, எப்போ எக்கச்சக்கமாக வந்துட்டு இருக்குது. நம்மளும் சரி அங்கேருந்து அவங்க சொன்னதை கேட்டு நம்மளும் அங்கேருந்து கிளம்பி நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து பார்த்தா ரெஃப்ரி வந்துட்டாங்க. அவங்களுக்கு அப்படின்னா இப்போ நம்ம புறா வந்து ஐடென்டிஃபை பண்ணிகிட்டு இருக்கோம். கலர்லாம் சொல்லி இந்த ரைட்டில் இந்த கலர் அடிச்சிருக்கு, லெஃப்ட்டில் ப்ளூ கலர் அடிச்சிருக்கு, ரைட்டில் வந்து ரெட் கலர் அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ரெஃப்ரி கிட்ட வந்து ஐடென்டிஃபை பண்ணிகிட்டு இருக்கோம். பார்த்தா அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இவர் முன்னாடி கட்டை மூட்டை சட்டை தான் இவர் ஓட்டுறது, இந்த பந்தயம் ஓட்டுறது. பின்னாடி இருக்க பேசிகிட்டு இருக்க வந்து ரெஃப்ரி. ஏன்னா இப்போ மோஸ்ட்லி விட்டது எல்லாமே சப்ஜால மட்டுமே தான் விட்டாங்க. ஏன்னா கிரே பாஸ் பந்தயங்கனால ஃபுல்லாக சப்ஜால தான் விட்டுருக்கு. எது ஒன்று கூட கலர் மாற்றி விடல. ஒரே ஒரு கூண்டு மட்டும் தான் பொரியில் விட்டுருந்தாங்க, வெள்ளை பொரியில். மற்ற எல்லாமே சப்ஜா தான். அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் எது நம்ம அப்புறம் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு. எப்படி இருந்தாலுமே கலர் சாயம் வேறு வேறு தான் அடிச்சிருக்கும். இருந்தாலும் நம்ம கீழே இருந்து பார்த்தா இந்த வெயிலுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க அப்படியே ஒரே மாதிரி தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா புறா நம்ம வீட்டு மேலே வந்து பறந்துட்டுருக்கு. புறா பார்த்து ஐடென்டிஃபை பண்ணி ஓகேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்னன்னா 11 மணிக்குள்ளே அடிக்காட்ட சொல்லியிருக்காங்க. அதையும் சீக்கிரம் ஆடிடலாம். 11 மணிக்கு புறா அடி காமிச்சதுக்கப்புறம் என்னென்னா 12 மணிக்கு வரைக்கும் போர்டிங் டைமு. 12 மணி வரைக்கும். 12 மணிக்கு முடிஞ்சிருச்சுன்னா அது மாதிரி டைமிங்கில் பறக்கும் புறா. எவ்வளோ நேரம் லாங் டைம் பறக்குது, ஃபஸ்ட்டு செகண்டுக்காக பறக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஷார்ப்பாக மணி 7:14. இப்போ இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம மத்தியானம் வரைக்கும் இப்போ போர்டிங் டைம் 12 மணி வரைக்கும் புறா நம்ம காட்டணும். 11 மணிக்குள்ள அடி காட்டிட்டு 12 மணிக்கு மேலே பறக்குது டைமிங்காக பறக்கும். அது நம்ம எவ்வளோ நேரம் பறக்குது என்னென்னு பார்க்கலாம். ஏன்னா இப்போ வீடியோ ரொம்ப பெருசாக போகிற மாதிரி இருக்குது. இதுக்கு மேலே வர எல்லா கிளிப்புமே ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி நான் அப்டேட் பண்ணிடுவேன். வீடியோலேயே டைமும் வரும், பார்த்துக்கோங்க. ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. இதனால் என்னென்னா ஃபாஸ்ட் ஃபார்வேர்டில் போட்டு விட்றேன், நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்புறம் புறா சின்ன வட்டம் போகுதா, பெரிய வட்டம் போகுதா, இல்லை அரைக்கையில் பறக்குதா, இல்லை ரொம்ப புள்ளியில் பறக்குதா என்னென்னு நம்ம அப்படியே பின்னாடி பின்னாடி அப்படியே அப்டேட் பண்ணுறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 9:10 பக்கம் ஆகுது. நான் கூட புறா சின்ன வட்டம் தான் பறக்கும் அப்படின்னு பார்த்தேன். சின்ன வட்டம் அரைக்கையிலே புறா பறக்கும், ரொம்ப நேரம் டைம் இழுத்துன்னு பார்த்தேன். இது என்னென்னா பெரிய வட்டம் போயிட்டு புறா ஹைட் ஏறி பறக்காது, மேல் கையிலே பறக்குது புறா. என்னென்னா வெயில் ஏற ஏற கீழே ஹீட்டாக இருக்கனால மேலே கூலிங்லேயே பறக்கலாம் அப்படின்ட்டு மேலே ஏறிட்டு இருக்குது. அது காற்றுக்கும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே லைட்டாக அடிச்சதுனால அப்படியே கிட்ட போக போக அப்படியே மேலே தான் ஏறிட்டு போகுது, கூலிங்லேயே பறக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. புறா நல்லா பறந்துட்டுருக்கு இது வரைக்கும். இப்போ மணி 9:10 9:20 பக்கம் ஆக போகுது. இன்னும் நல்லா தான் பறந்துட்டுருக்கு.
இதுக்கு மேலே இருக்கிறத அப்படியே நான் பின்னாடி அப்டேட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் 10:30 பக்கம் ஆச்சு. இப்போ நம்ம புறா காமிச்சாச்சு ரெஃப்ரி கிட்ட, அவரும் சரின்னு சொல்லிட்டாரு. நம்ம இன்னும் அடுத்த டைமில் மறுபடியும் நான் மறுபடியும் வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன் இந்த டைம் ஆயிருக்கு அப்படின்னு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 11:40 பக்கம் ஆச்சு. இவ்வளோ நேரம் புறா நல்லா தான் பறந்துட்டு இருக்குது. போடியமுக்கு இன்னொரு 17 நிமிஷம் தான் இருக்குது. நம்மளும் சரி கரெக்டாக போர்டிங் ஆயிரும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான் நம்மளுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி வந்தது. நீங்கள் நினைக்கிற மாதிரி லகுடோ எதுவும் இல்லை. இப்போ என்னன்னா நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் மேலே புறா எந்த இடத்துல பறந்துட்டு இருக்குன்னு. மேல் கையில் புறா அழகாக நீட்டாக பறந்துட்டு இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு கீழே வர ஆரம்பிச்சிச்சு புறா. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் டக்குன்னு புறா கீழே வரும். ஒரு செகண்ட் எல்லாருமே பயந்துட்டோம். ஏன்னா இவ்வளோ நாள் நல்லா பறந்த புறா இந்த டைம்ல வந்து இப்படி கீழே இறங்குது அப்படின்னு. காலையில் 7 மணிக்கு விட்ட புறா கரெக்டாக 11:43 வரைக்கும் கரெக்டாக பறந்துட்டு இப்போ இவ்வளோ கீழே வர்றதுக்கு காரணம் என்னன்னே தெரியல. நானும் சரி அவ்வளோதான் எல்லாருமே நினச்சிட்டு இருந்தாங்க, சரி புறா விழுந்துரும் போல இதோட முடிஞ்சிச்சு அப்படின்னு. அப்போ தான் ஒரே ஒரு விஷயம் நடந்தது. புறா நம்ம வீட்டு மேலே வந்து இறங்குற மாதிரி நின்றுச்சு. இறங்குற கம்பேர் பண்ணிட்டு இருந்தது இறங்குறதுக்கு. அப்போ தான் ஒரே ஒரு சம்பவம் நடந்தது. ஒன்றும் ஆகலை, புறா கம்பேர் பண்ணிவிட்டு ஒரு அடி அடித்து மேலே ஏறுனது தான் புறா. ஒரு செகண்ட் கூட அந்த இடத்துல நிற்கவே இல்லை புறா. அதுக்கு மேலே ஏறின புறா கண்ணுக்கே சிக்கல. போயிட்டு கரெக்டாக வீட்டுக்கு மட்டும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி வந்துட்டு மறுபடியும் திருப்பி பெரிய வட்டம் போயிட்டு இருந்தது. போயிட்டு வந்த புறா எப்போ கீழே இறங்குச்சுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 2:13ங்கிறப்ப புறா நம்ம வீட்டு மேலே வந்துச்சு. வந்த புறா எப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப கீழாப்பில் ரவுண்ட் அடிச்சிருந்தது. இந்த மரத்துக்குள்ளே ஒரு ரவுண்டு போய் வந்தது தான் புறா. ஏன்னா புறா ஆடாக்கி இறங்க பார்த்துச்சு. ஏன்னா நான் கூட சரி இது முதல் இந்த மாதிரி தான் இருந்துச்சு, இன்னொரு ரவுண்டு போகும்னு பார்த்தேன். ஆனால் இந்த டைம் அப்படி நடக்கல. கரெக்டாக 2:13க்கு புறா நம்ம வீட்டில் இறங்கிருச்சு. இப்போ பார்த்தா உங்களுக்கே தெரியும் புறா இறங்குறது கரெக்டாக ஆடால் உட்காந்துருச்சு. ஏன்னா இதோட 2:13 ஆச்சு டைம் கரெக்டாக. இப்போ நம்ம என்னென்னா போய் அந்த புறா பிடிச்சி நம்ம கையில் வச்சு பார்க்கலாம் புறா எப்படி இருக்குது என்னென்னு. வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம புறா நம்ம ஆடால் உட்காந்துட்டு ரெஃப்ரி கூட இருக்காரு. இப்போ நம்ம என்ன இப்போ நேரம் பறந்தது இதெல்லாம் கூட ஒரு பெரிய விஷயம் இல்லை. இப்போ என்னன்னா அங்கேருந்து நம்ம புறாவை இறக்கி இந்த புறா தான் நம்ம பறந்து நம்ம ரெஃப்ரி கிட்ட காட்டணும். அதுக்காக நம்ம மறுபடியும் துரத்தி புறா எங்கேயாச்சும் போயிட்டாலும் மறுபடியும் அவுட்டு தான். அதெல்லாம் பொறுமையாக அங்கேருந்து புறாவை இறக்கி நம்ம கீழே கீழே கூண்டுக்கு இறக்கி இற போட்டு நம்ம புறாவை கையில் பிடிச்சி ரெஃப்ரி கிட்ட காட்டணும். இந்த புறா தான் பறந்துருக்கு, இதை நீங்கள் வச்சு சீல் அப்படின்னு காட்டணும். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா பொறுமையாக இது எப்படி நம்ம ரெக்க விட்டு புறா ஏற்றணுமோ அதே மாதிரி இப்போ நம்ம இதை இறக்கணும். பட் ஆனால் இது கொஞ்சம் டைம் ஆகும், அதனால நான் டைம் லேப்ஸில் போட்டு விட்டுறேன். ஏன்னா பொறுமையாக தான் இறங்கும் புறா. நம்ம அவசரப்பட்டு தட்டோம்னா பறந்துடும். அதெல்லாம் நான் கொஞ்சம் டைம் லேப்ஸில் போட்டுறேன், கொஞ்சம் பாருங்கள். அது நம்ம கரெக்டாக அந்த ரெஃப்ரி கிட்ட காட்டும் போது அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்கு என்னன்னு. ஏன்னா அவங்க பார்த்து எப்படி ஓகே சொல்கிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். நம்ம சீல் வச்சதையும் பார்ப்பாங்க, இந்த புறா பறந்ததுங்கிறதையும் பார்ப்பாங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இனி துரத்திட்டே தான் இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 2-3 நிமிஷம் பக்கம் ஆச்சு. நம்ம இப்போ துரத்தினா புறா மேலே ஏறி இறங்கிட்டு இருக்குது. இப்போ என்ன ஏறிச்சு, இப்போ உடனே உடனே இறங்கிரும், மடி ஏறுது உடனே இறங்கிரும். இப்போ என்னன்னா கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் மடி அங்கேருந்து இந்த ஆடாக்கு மாறிடும். இப்போ பார்த்தீங்களா அந்த ஆடாலேருந்து இப்போ இந்த ஆடாக்கு வந்துடும். இங்கேருந்து இப்போ நம்ம கீழே இறக்கி நம்ம புறா பிடிச்சி நம்ம காட்டணும். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம பக்கத்துக்கு ஓட்டு மேலே உட்காரும். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன மாதிரியே ஆடாலேருந்து புறா ஓட்டில் உட்காந்துருச்சு. இப்போ என்ன அவங்க அதே மாதிரி குச்சி வச்சு ஓட்டுலேருந்து கீழே இறக்குவாங்க. பார்த்தீங்கன்னா கீழேயே இறங்கிருச்சு. நம்ம அதை பிடிச்சி நம்ம ரெஃப்ரி கிட்ட காட்டுவாங்க.
காட்டி அவங்க ஓகே சொல்லிட்டாங்கன்னா புறா ரேஸ் முடிஞ்சுது. இந்த புறா காலையில் 7லேருந்து மத்தியானம் 13 வரைக்கும் பறந்துருக்குது. இப்போ என்னன்னா அவர் கொண்டுட்டு வராரு, ரெஃப்ரி கிட்டே காட்டாங்க. ரெஃப்ரி சரி ஓகே அப்படின்ட்டாங்க. இந்த புறா தான் பறந்துருக்கு, வாழை சீலையும் காட்டாங்க, புறாவும் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஓகேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ நம்ம இந்த புறா பார்க்கல எப்படி இருக்கு என்னென்னு பாருங்கள். புறா எவ்வளோ நல்லா இருக்குன்னு. ஏன்னா இந்த புறா தான் காலைல இருந்து பறந்துருக்கு. காலைல வந்து என்ன ரொம்ப டைம் வச்சுன்னு பார்க்க முடியல. புறா அவ்வளோ நீட்டாக இருக்குது. புறா வாலில் சீல் வச்சதும் கரெக்டாக தெரியுது. ஏன்னா ஓரளவு லைட்டாக தான் தெரியுது. அதனால் அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்களும் தான் கூட இருந்தாங்க, அதனால் ஓகே அப்படின்ட்டாங்க.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இதுதான் கர்ணபுரா ரேஸுங்கிறது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் தௌடால்புரா பந்தயம்னு ஒன்று இருக்குது. அது என்னென்னா இது வந்து கர்ணம் அடித்து பறக்கும். அது வந்து ரொம்ப நேரம் டைமிங் இழுத்து கொடுத்து பறக்கிறது. அது வந்து அடுத்த வாரம் இதை பந்தயம் ஓட்டுறாங்க. அதையும் நம்மளை பார்க்கறதுக்கு வர சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, நம்ம சேனலுக்கு அஃபீஷியலாக புறாக்குன்னு, அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால பண்ணிக்கோங்க. அடுத்த வாரம் இதே மாதிரி தௌடால்புரா பந்தய ரேஸ் எல்லாம் பார்க்கலாம். Bye friends.